நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த கோபப்பிரசாதம் அடிகள் எண்பத்தாறு முதல் தொண்ணூறு வரை. பெட்டினை உரைப்போர் பேதையர் நிலத்து உன் தலை மீன் தலை என் பலம் என்றால் அதனை அறுத்து நிற்போர் ஒருத்தர் இன்மையின் மந்திர ஆகுவர் மானெறி கிடப்ப ஓர் சித்திரம் பேசுவர் தேவராகில். இதன் பொருள், ஒரு சிறிய எல்லைக்குட்பட்ட ஆற்றல் உடையவர்களாய் பெருஞ்செயலை முடிக்க மாட்டாத சிறிய தேவர்களை, அறிவு நிரம்பாமை உடையவர்களை, அரைகுறை ஆற்றல் உடையவர்களை, பித்தர்களை, சிறுமை உடையவர்களை பல தெய்வ வழிபாட்டை கூறும் ஆரிய நூல் புகழ்ந்து பேசும் பெருமையுடைய மானுடர்களைப் போன்று என்று குறிப்பிடுகின்றார்.